அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு, மரணித்தவர்களை அல்லாஹ் எவ்வாறு உயிர்ப்பிப்பான். தியாகச் செம்மல் ஹலரத் இப்ராஹிம் அலை அவர்கள் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், இறந்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிப்பார் என கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ், ஏன் என் வல்லமையை நீ நம்பிக்கை கொள்ளவில்லையா என கேட்டான். அதற்கு இப்ராஹிம் அலை அவர்கள், யா அல்லாஹ், எப்படி நம்பாமல் இருப்பேன்? கண்ணால் பார்த்து உள்ளம் நிம்மதி பெற விரும்புகிறேன் என்றார்கள். அல்லாஹ் கூறினான், 4 மாறுபட்ட பறவைகளை நல்ல முறையில் பழக்கப்படுத்தி கொண்டு பிறகு அவைகளை துண்டு துண்டாக அறுத்து கலந்து சிறிது சிறிதாக மாறுபட்ட வைத்துவிட்டு பின்பு அவைகளை அலையும். அவைகள் விரைந்து உம்மிடம் வருவதை பார்ப்பீர். இப்படித்தான் இறந்துவிட்ட மனிதனை மண்ணோடு மண்ணாக ஆன பின்பு எலும்புகள் உக்கி போன பிறகு காற்றிலே கலந்து விட்ட பிறகும் அவைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து உயிர் கொடுத்து எழுப்புகிறோம் என்றான் அல்லாஹ். இவ்வாசை இப்ராஹிம் அலை அவர்களுக்கு ஏற்பட காரணம், கொடுங்கோலன் நம்ரூத்துடன் இப்ராஹிம் அலை அவர்களுக்கு விவாதம் ஏற்பட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலை அவர்கள் கூறினார்கள், என் இறைவன் உயிர்ப்பிப்பவன், மரணிக்கச் செய்பவன் என்ற பொழுது நானும் கூட இதை செய்வேனே என கூறிய நம்ரூத் 2 கைதிகளை அழைத்து ஒருவனை கொலை செய்து மற்றவனை உயிர் பிச்சை கொடுத்து விடுதலையாக்கினான். உடனே இப்ராஹிம் அலை அவர்கள், என் இறைவன் சூரியனை கிழக்கில் உதயமாக்கக்கூடியவன், நீ மேற்கில் உதிக்க செய்யேன் என்ற பொழுது நம்ரூத் அதிர்ச்சியில் உறைந்தான். இந்நிகழ்விற்கு பிறகுதான் கண்ணால் அக்காட்சியை பார்த்திட ஆசித்து அல்லாவிடம் வேண்டினார்கள். இதே கேள்வியை ஹலரத் உசைர் அலை அவர்கள் அழிந்துவிட்ட ஓர் உயிரை கடக்கும் பொழுது, யா அல்லாஹ், இவ்வூரையும் இவ்வூர்வாசிகளையும் இப்படி அழித்து விட்டாயே, எப்படி உயிர்ப்பிப்பாய் என ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். எப்படி என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தியதால் இப்படித்தான் உயிர்ப்பிப்பேன் என கூறிய அல்லாஹ் அந்த நபியையே மரணிக்க வைத்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பி இப்படித்தான் உயிர்ப்பிப்பேன் என கூறினான். எப்படி, எவ்வாறு, இவ்விரு வார்த்தைகள் எத்தனை வித்தியாசம்! சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.